வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ்க்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. இது என்ன பதவி, என்ன கல்வி தகுதி, எத்தனை காலி பணியிடங்கள், சம்பளம் எவ்வளோ போன்ற விவரங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால தான் உங்கள் மொபைலுக்கு Job notification வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் பதவிக்கான காலி பணியிடங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. இது என்ன டிபார்ட்மெண்ட் வந்து சிவில் இன்ஜினியரிங்க்கு M Tech remote sensing with B E geo informatics civil engineering படித்தவர்கள் வந்து இந்த ப்ரொஃபஷனல் அசிஸ்டண்ட் கிரேடு ஒன் பதவிக்கு ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. அதே ரெண்டாவது பதவி பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்கில் M E environmental engineering with B E civil engineering படித்தவங்க ப்ரொஃபஷனல் அசிஸ்டண்ட் கிரேடு ஒன்றுக்கு ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் B E mechanical engineering with working experience in CAD கேமில் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் கிரேட் ஒன்றுக்கான காலி பணியிடம் ஒரு பதவி அறிவிச்சிருக்காங்க. நாலாவது பதவி பார்த்திங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்கில் three years diploma in civil engineering from government recognised பாலிடெக்னிக்கில் படித்தவர்கள் ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ போஸ்டிங்க்கு ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. ஃபிஃப்த்து போஸ்டிங் பார்த்திங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் three years diploma in mechanical engineering படித்தவர்கள் ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ பதவிக்கு ஒரு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. ஆறாவது பதவி mechanical engineering diploma in mechanical engineering படித்தவர்கள் with experience in welding, carpentry, plumbing, sheet metal and machining process இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீ பதவிக்கு ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அட்மின் ஆஃபீஸ் பவர் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா three years diploma electrical and electronics இன்ஜினியரிங்கில் government recognise பாலிடெக்னிக்கில் படித்தவங்க சி லைசன்ஸ் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் ப்ரொஃபஷனல் அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீக்கு இரண்டு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனோட ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபோட்டோ காப்பி, சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு the dean Anna university regional campus Tirunelveli Kanyakumari sorry Kanyakumari road Tirunelveli ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ ஜீரோ ஏழு அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் வந்து போஸ்டரில் நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அனுப்பிடுங்க. Call letter of test interview will be intimated by email மூலியமாக தான் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. So last date receipt of application வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அது வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, இயர்லியாகவே அப்ளை பண்ணிடுங்க. அப்புறம் இன்டர்வியூக்கு வரவங்களுக்கு டிஎன்எஸ் அலவன்ஸ், ட்ராவலிங் அலவன்ஸ் எல்லாம் கிடையாது அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க.
Candidate should produce their original certificate at the time of interview. இன்டர்வியூக்கு வரும்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷனோட ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அப்ளிகேஷனோட ஃபார்மேட் இதுதான். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால தான் எங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்து போடுற ஆர்வங்கள் எங்களுக்கு வரும். அதனால் தவறாமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதே மற்றவங்களுக்கு வேலைவாய்ப்பு தகவல்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான். செல்லை நம்ம ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் ஒரு சேவை மனப்பான்மையோடு நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.